சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திராவிட முன்னேற்ற கழகம் ஒட்டுமொத்த மெகா ஊழல் செய்தது எது என்று தெரியுமா? குறிப்பாக ஒட்டுமொத்த ஊழல் பட்டியலையும் நாம் பார்க்க போகிறோம். அதிலும் பல லட்சம் கோடி கொண்ட மெகா ஊழலை செய்தவர்கள் யார் என்பதையும் இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ளத் தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி, கூட்டணி ஆட்சி தமிழகத்திலும் மத்தியில் காங்கிரசுடன் இணைந்து மத்தியில் ராகுல் காந்தி அவர்கள் தற்பொழுது பிரதமராக வேண்டும் என்று திமுகவை நாடியது போல் அன்றைக்கு சோனியா காந்தி அவர்கள் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக வர வேண்டும் என்று திமுகவுடன் கைகோர்த்து திமுக ஆதரவுகளை கொடுத்து குறிப்பாக மத்தியில் திமுகவிற்கு சாதகமான சில அமைச்சர்களையும் கைப்பற்றினார்கள். அவர்தான் அமைச்சர் ஆ ராசா அவர்கள். மத்திய அமைச்சராக இருந்த ஆ ராசா அவர்கள் மூலமாகத்தான் திமுக பல லட்சம் கோடிகளை மெகா ஊழலை செய்தது. திமுகவை உலுக்கிய 2G ஊழல் குற்றச்சாட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் தெள்ளத் தெளிவாக பார்க்க போகிறோம். தமிழக அரசியல் என்றாலே திமுகவின் ஆளுமை வளர்ச்சி பணிகள் ஒருபுறம் இருக்க சில கடுமையான ஊழல் குற்றச்சாட்டுகளையும் அது சந்தித்துள்ளது. இவற்றில் ஒட்டுமொத்த இந்திய அரசியலையும் உலுக்கிய ஒரு சம்பவம்தான் 2G spectrum அலைக்கற்றை ஒதுக்கீடு ஊழல் குற்றச்சாட்டு. இந்த பெயர் இன்று வரைக்கும் திமுகவின் வரலாற்றில் ஒரு கரும் புள்ளியாகவே பார்க்கப்படுகிறது. இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளின் பின்னணியில் மற்றும் அதன் விளைவுகள் இப்பொழுதே நாம் மிக முக்கியமான ஆதாரத்துடன் பார்க்க போகிறோம். 2G அலைக்கற்றையை தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு ஒதுக்கீடு செய்வதில் முறைகேடு நடந்ததாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. முதலில் வருவோருக்கு முன்னுரிமை என்ற கொள்கையை பின்பற்றியதில் அரசுக்கு கிடைக்க வேண்டிய வருவாய் மிக குறைந்த விலைக்கு அலைக்கற்றைகளை ஒதுக்கீடு செய்ததாகவும் இதனால் அரசுக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இழப்பின் மதிப்பை நாம் பார்க்கும் பொழுது இந்திய கணக்கு மற்றும் தணிக்கைத்துறை சிஏஜி அளித்த அறிக்கையில் இந்த ஒதுக்கீட்டால் இந்திய அரசிற்கு சுமார் 1.76 லட்சம் கோடி இழப்பு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவே இந்த ஊழலின் மெகா ஊழல், இந்தியாவை திரும்பி பார்க்கும் அளவிற்கு மெகா ஊழலை செய்தவர்தான் ஆ ராசா என்றும் தற்பொழுது தகவல்களையும் ஆதாரத்துடன் நம்மால் பார்க்க முடிகிறது. இதில் சிக்கியவர்கள் யார் என்று பார்க்கும் பொழுது அப்போதைய மத்திய அமைச்சராக இருந்த ஆ ராசா, திமுக தலைவர் மு. கருணாநிதியின் மகள் கனிமொழி உள்ளிட்ட பலரும் இந்த ஊழல் வழக்கில் முக்கிய குற்றவாளிகளாக இருப்பதாக தெரிய வந்தது. நீதிமன்றத்தின் தீர்ப்பு தான் என்ன? இந்த வழக்கை பொறுத்தளவிற்கு சிபிஐ விசாரித்தது. சுமார் 7 ஆண்டுகள் விசாரணை மற்றும் வழக்கு நடந்த நிலையில் 2017ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் டெல்லியில் சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் ஒரு முக்கிய தீர்ப்பையும் வழங்கியது. இந்த நீதிபதி வழக்கை விசாரித்த ஓபி சைனி குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க தேவையான உறுதியான ஆதாரங்கள் அரசு தரப்பு வழங்கவில்லை என கூறி ஆ. ராசா, கனிமொழி உள்ளிட்ட அனைவரையும் குற்றவாளியாக சிபிஐ துறையினர் கூறியவர்கள் அனைவரையும் நீதிமன்றம் விடுவித்தது, தீர்ப்பையும் வழங்கியது. ஒருவேளை நீதிபதியே அப்பொழுது கலைஞர் விலைக்கு வாங்கிவிட்டாரா என்று பலரும் பேசும் விதத்தில் அப்பொழுது அமைகிறது. தொலைத்தொடர்பு ஊழல் என்பது கிட்டத்தட்ட யாரும் எதிர்பார்க்காத வகையில் மெகா ஊழலாகவும் பார்க்கப்பட்டது. தற்போதைய நிலை என்ன? இந்த தீர்ப்பை எதிர்த்து சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இடி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடும் செய்துள்ளன. இந்த வழக்கு இன்னமும் நிலுவையில்தான் உள்ளது. குறிப்பாக இந்த குற்றச்சாட்டு 2011 மற்றும் 2014 தேர்தல்களில் திமுகவின் தேர்தல் தோல்விக்கு ஒரு முக்கியமான காரணமாகவும் அப்பொழுது தமிழ்நாட்டில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இதை வைத்துதான் அரசியலையும் ஆட்சியையும் தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டார்கள். திமுக 10 ஆண்டுகள் ஆட்சி அமைக்காத ஒரு சூழலும் அப்பொழுது இருந்தது. இன்று வரை பொதுமக்களது மனதில் இருக்கக்கூடிய ஒரே கேள்வி, இத்தனை லட்சம் கோடி ஊழல் செய்தவர்கள் சுதந்திரமாகவும் வெளியே சுற்றி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் யார்? இவர்களை குற்றவாளிகள் என்று நிரூபிப்பதற்கு சரியான சாட்சிகள் இல்லாததுதான் என்றும், அதற்கு காரணம் கலைஞர் அவர்கள் தவறு செய்யும் பொழுது சாட்சிகள் இல்லாமல் அப்படியே இருந்தாலும் அந்த சாட்சிகளை கலைத்துவிடக்கூடிய பக்குவமும் மூளைத்திறனும் கொண்டவர்தான் கலைஞர் என்றும் செய்தித்தாள்களில் நம்மால் படிக்க முடிந்தது. மேலும் இந்த வழக்கை பொறுத்தளவிற்கு 1.76 லட்சம் கோடி ஊழலுக்கு முக்கிய காரணமாக இருந்தது ஆ. ராசா, கனிமொழிதான். ஒருவேளை மக்களிடம் இந்த தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று கூறினால் அவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். 5000, 10,000, 1 லட்சம் என்று அரசு ஊழியர்கள் லஞ்சம் வாங்குபவர்களுக்கே 10 ஆண்டுகள் தண்டனை என்றால் 1.76 லட்சம் கோடி ஊழல் செய்து இந்தியாவின் வளர்ச்சிக்கே தடையாக இருந்தவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை பொதுமக்களாகிய உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.